வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி 58 கிராம கால்வாய் என்பது தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து உசிலம்பட்டி பகுதி உட்பட 58 கிராமங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் ஒரு நீர்ப்பாசன திட்டம். இதற்காக 90 கோடி ரூபாய் செலவில் 58 கிராம கால்வாய் திட்டம் 27.5 கிலோமீட்டர் தொலைவில் கால்வாய் அமைக்கப்பட்டது. அதில் 1.6 கிலோமீட்டர் நீளத்தில் தொட்டி பாலம் கட்டப்பட்டது. அதன் வழியாக விளை நிலங்களுக்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன்படி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2500 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் வகையில் இத்திட்டம் 2019ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டுக்கு வந்தது. வைகை அணை நிரம்பும் போது 58 கிராம கால்வாய் வழியாக தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. திட்டம் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து தற்போது வரை கால்வாயில் தண்ணீர் திறப்பு முறைப்படி இல்லை. சோதனை அடிப்படையிலேயே தண்ணீர் திறப்பதால் பாசன வசதி பெற முடியவில்லை. 110 கண்மாய்களுக்கு தண்ணீர் செல்லவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். சோதனை அடிப்படையில் தண்ணீர் திறப்பதை நிறுத்த வேண்டும். இனி ஆண்டுதோறும் தண்ணீர் திறக்க வேண்டும். காப்பு காடுகள் பகுதி என்றிருப்பதை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வர்த்தக சங்கத்தின் சார்பில் இன்று உசிலம்பட்டியில் கடையடைப்பு போராட்டம் நடக்கிறது. விவசாயிகளுக்கு ஆதரவாக வக்கீல்கள் கோர்ட்டை புறக்கணித்து ஊர்வலமாக சென்று முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு. 58 தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
அதேபோல் விவசாயிகள், வியாபாரிகள், வர்த்தக சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கண்டன ஊர்வலம் முத்துராமலிங்க தேவர் சிலை வரை நடைபெற்றது. போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். செப்டம்பர் முதல் நெல் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்கக் கோரி Thanjavur கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விவசாயிகள் சங்க தலைவர் PR Pandian பங்கேற்றார். மேகதாது அணை கட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி ஆகஸ்ட் 26ஆம் தேதி டெல்லியில் பார்லிமெண்டை முற்றுகையிடப் போவதாக PR Pandian எச்சரிக்கை விடுத்தார். திமுக கூட்டணி எம்பிக்கள் செய்ய வேண்டிய வேலையை PR Pandian தலைமையில் விவசாயிகள் செய்வதை பாராட்டுவதாக பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
செப்டம்பர் 1 முதல் கொள்முதல் செய், கொள்முதல் செய். செப்டம்பர் 1 முதல் தடையின்றி நெல்லை புதிய விலை கொடுத்து கொள்முதல் செய், கொள்முதல் செய். டிஏபி யூரியா உர தட்டுப்பாடு போக்கிடு.
நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களில் கொள்முதல் செய்த நெல் மூட்டைகள் பல லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலைய வாயிலிலேயே அடுக்கி வைக்கப்பட்டு பல மாதங்களாக மழையில் நனைந்து வீணடித்து வருகிறது. அறுவடை செய்த நெல்லை விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களில் அடுக்குவதற்கு கூட இடமில்லாமல் கொள்முதலும் செய்யாமல் பல கிராமங்களில் முடங்கி கிடக்கிறது. நடப்பாண்டு காவிரி நீர் உரிய காலத்தில் திறக்கப்பட்டதால் 5 லட்சம் ஏக்கருக்கு மேல் குறுவை சாகுபடியை காவிரி டெல்டாவில் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கொள்முதல் செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை இதுவரையிலும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக திறந்தவெளி கிடங்குகள் கடந்த 2 ஆண்டுகளாக கைவிடப்பட்டிருக்கிறது. இதனால் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அரவையாளர்களுக்கு அனுப்பப்படாமலும் அதனை பாதுகாத்து இருப்பு வைப்பதற்கு இடவசதி இல்லாமலும் கிடங்குகள் இல்லாமலும் வெளியிலேயே கிடக்கிறது. இந்த நிலையில் 5 லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செப்டம்பர் 1 முதல் துவங்க இருக்கிறது. எனவே புதிய விலையில் செப்டம்பர் 1 முதல் கொள்முதல் செய்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 1 முதல் புதிய விலை கொடுத்து கொள்முதல் செய்வதை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மரபாக கடைபிடிக்கிறது. இந்த ஆண்டு 5 லட்சம் ஏக்கரும் செப்டம்பர் இறுதிக்குள்ளாக அறுவடை பணி முடியவுள்ள நிலையில் புதிய விலை கொடுத்து கொள்முதல் செய்வதோடு திறந்த வெளி கிடங்குகளை திறந்து வைத்து அன்றாடம் கொள்முதல் செய்கிற நெல்மணிகளை உடனடியாக அறவையாளர்களுக்கு அனுப்பி வைக்கிற வகையிலும் மீதம் இருக்கிற நெல் மூட்டைகளை கிடங்குகளில் சேமித்து வைப்பதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 152 அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு பேபி அணையை பலப்படுத்துவதற்கான உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் கொடுக்கப்பட்டும் அதனை நிறைவேற்ற கேரளா மறுக்கிறது. அதேபோல உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் 142 அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு கேரளா அனுமதி மறுக்கிறது. ரூல் கர்வ் முறையை காரணம் சொல்லி தட்டி கழிக்கிறது. எனவே காவிரி முல்லைப்பெரியாறு உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மேகதாட்டு அணையை தடுத்து நிறுத்துவதற்கும் மரபணு திருத்தப்பட்ட விதைகளை கைவிட வலியுறுத்தியும் மரபணு மாற்று தொழில்நுட்பங்களை அனுமதிக்காதே என வலியுறுத்தி வருகிற ஆகஸ்ட் 26ஆம் தேதி டெல்லியில் பாராளுமன்றம் முன் மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
ஹைதராபாத்தின் சந்தா நகரில் பிரபல நகைக்கடை செயல்படுகிறது. இன்று காலை வழக்கம் போல் ஷோரூம் திறக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் முகமூடி தொப்பி அணிந்த 7 கொள்ளையர்கள் கடைக்குள் தடாலடியாக புகுந்தனர். துப்பாக்கியை காட்டி ஊழியர்களை மிரட்டி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். அவர்களை தடுக்க முயன்ற உதவி மேலாளர் சதீஷ்குமாரை கொள்ளையர்கள் சுட்டதில் அவரது காலில் குண்டு பாய்ந்து சரிந்து விழுந்தார். ஊழியர்கள் அச்சத்தில் உறைந்தனர்.
அங்கிருந்த சிசிடிவி கேமராவை சுட்டு தள்ளினர். நகைகள் வைத்திருக்கும் லாக்கர் சாவியை கேட்டு ஊழியர்களை மிரட்டினர். ஆனால் அவர்கள் கைக்கு சாவி கிடைக்கவில்லை. இதனால் கண்ணாடி டிஸ்பிளேவில் வைக்கப்பட்டிருந்த வெள்ளி நகைகளை அள்ளி பையில் போட்டுக்கொண்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகினர். ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் ஆய்வு செய்தனர். எவ்வளவு நகைகள் பறிபோனது என்பது பற்றி விசாரணை நடக்கிறது. கொள்ளை சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் துப்பாக்கியுடன் பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டனர். கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.